ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் சாய் கீதை டிவியின் சார்பாக என் பணிவான வணக்கங்கள். சாயினுடைய மகிமைகளை நம்ம தொடர்ந்து சாய் கீதை டிவியில பேசிட்டு வரோம். சாதாரணமா அவரை நம்புற பக்தர்களுக்கு அந்த பக்தர்களுடைய துன்ப காலங்கள்ல தன்னுடைய இருப்பை எப்படி வெளிக்காட்டுறாரு, தன் மகிமைகளை எப்படி அவங்களுக்கு தெரியப்படுத்துறாரு, தான் அவர் கூட இருக்கோம் அப்படின்ற தைரியத்தை எப்படி தன்னை நம்புற பக்தர்கள் கிட்ட அவர் போய் சேர்க்கிறாரு அப்படிங்கறத தான் இன்றைக்கு நாம பார்க்க போறோம். சாய உள்ளன்போடு பிரார்த்திச்சு அவரிடம் மூழ்கி இருக்கிற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல இந்த அனுபவத்தை நிச்சயமா சாய் அவங்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்தி இருப்பாரு. இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்ப எப்படி தன்னுடைய இருப்பை வந்து பாபா தன்னுடைய பக்தர்களுக்கு வெளிக்காட்டுறார், முக்கியமா துன்ப நேரங்கள்ல துன்ப காலங்கள்ல தாங்கி பிடிக்க நான் இருக்கேன் அப்படிங்கின்ற அந்த இருப்பை எப்படி வெளிக்காட்டுவார் அப்படின்னா பல வகைகள்ல வெளிக்காட்டுவார். சூட்சுமமா தன்னுடைய இருப்பை வெளிக்காட்டுறது தான் பாபாவுடைய ஒரு சிறப்பான ஒரு குணாதிசயமே. அதுல முக்கியமான ஒண்ணு ஒரு உண்மை நிகழ்வை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர போறேன். ரெண்டு டிவோட்டிஸ் இருக்காங்க, ரெண்டு பேருமே சாய் பக்தர்கள். அவங்க ரெண்டு பேரும் கணவன் மற்றும் மனைவி. இதுல கணவனுக்கு வந்து வெகு நாட்களாக உடல்நலை குறைவு இருக்கு. அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருட காலம் உடல்நல குறைவு இருக்கு. அந்த உடல்நல குறைவானது நாள்பட நாள்பட அந்த கணவனுக்கு வந்து உடலை வந்து அப்படியே உருக்கி எடுக்குது. அதாவது அவருடைய தேகமே மாறுது, அடையாளம் இல்லாத அளவுக்கு தேகம் வந்து ரொம்ப மெலிஞ்சு மாறுது. என்னன்னே கண்டுபிடிக்க முடியல எந்த மருத்துவர்களாலும். அப்படி ஒரு சூழ்நிலை அந்த கணவனுக்கு இருக்கு. நாள்பட நாள்பட என்ன ஆகுது, அந்த நோயுடைய தன்மை அதிகமாகும் பொழுது இரவு நேரங்கள்ல அவருங்களை அந்த பக்தையுடைய கணவருக்கு வந்து உடல் நலக்குறைவு ஏற்படுது. எப்படின்னா அதிக ஜுரம் வருது, அனல்னா அப்படி ஒரு அனல் உடம்புல அதிகமா வருது. இது ஏன் திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் உடல்ல வருது அப்படின்றது இரண்டு பேருக்குமே புரியாத ஒரு விஷயமா இருக்கு. மருத்துவர்கள் கிட்ட போனா எப்பவும் போல மருந்துகளை கொடுத்து அந்த ஜுரத்தை குணப்படுத்துற மருந்துகளை மட்டுமே எடுத்துக்க சொல்றாங்க. இப்படியாக நாட்கள் போய்கிட்டே இருக்கு. எப்படி பாபா தன்னுடைய இருப்பை இங்க வெளிக்காட்டினார்ன்றதான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம், அற்புதமான விஷயம். அந்த மனைவியாகப்பட்டவங்க தன் கரங்களை தன் கணவன் மீது வைத்து அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யறாங்க. கண்ணு மூடி பிரார்த்தனை பண்ணும் பொழுது பாபா தன்னுடைய இருப்பை அங்கே வெளிக்காட்டுகிறார். நினைப்புல இருக்கும் போதே, இது கனவுல நடக்கல, நினைப்புல இருக்கும் போதே பாபா அனல் ரூபத்துல அந்த அனலானது அவங்களுடைய கணவருடைய உடல்ல இருந்து அப்படியே வெகு விரைவா பரவி கிடக்கிற மாதிரியும், அந்த அனல்ல பலவிதமான நிறங்கள், சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, அதாவது ஒரு நெருப்புக்குண்டான அத்தனை நிறங்களும் ஒரு உடம்புல இருந்து வெளியில வரா மாதிரியும், அந்த அனலுக்குள்ள பாபா தன் முகங்களை வெவ்வேறு ரூபங்கள்ல வெளிக்காட்டுற மாதிரியும், அங்க நான் இருக்கேன் பாருன்னு சொல்ற மாதிரியும் அவங்களுடைய நினைவுக்குள்ள புகுந்து சூட்சுமமா தன்னுடைய இருப்பை அந்த மனைவிக்கு வெளிக்காட்டுறார். அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, திகைச்சு போறாங்க. என்ன பாபா இப்படி நமக்கு ஒரு காட்சியை தன் கணவனுடைய உடலிலிருந்து காண்பிக்கிறார். அவங்க கையை வச்சதை தான் தாமதம், வச்ச சிறிது நேரத்துல இப்படி ஒரு அற்புதமான காட்சியை பாபா அவங்களுக்கு காட்டுறாங்க. விதவிதமான உருவங்களை, அந்த முகபாவங்கள் அந்த நெருப்புக்குள்ள அந்த அனலுக்குள்ள தெரியுது. இங்க என்ன சொல்றாருன்னா பாபா, என்னோட அறிவுக்கு எட்டுனதை நான் சொல்றேன். அந்த கணவனுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த அனல், அந்த அந்த நோயினுடைய தாக்கத்தை பாபா ஏற்றுக்கொண்டார். அதுதான் பொதுவா குருமார்களுடைய தன்மை. தன் பக்தர்களுக்கு உண்டாகிற கர்மாக்களில் தானும் பங்கெடுத்துக் கொள்வார், அந்த வழிகளை தானும் வாங்கிக் கொள்வார். அதுதான் பாபா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம். இப்படி ஒரு அனுபவத்தை அந்த மனைவிக்கு தன் கணவன் மூலமா பாபா கொடுக்கிறார், நம்பிக்கை கொடுக்கிறார். நான் இருக்கேன், கவலைப்படாத. அந்த கர்மாக்களை எப்படி தான் தாங்கிக் கொள்கிறாரோ, தான் வாங்கிக் கொள்கிறாரோ, அது மாதிரி அவரை நம்புற பக்தர்களுடைய நோயா இருக்கட்டும், வலியா இருக்கட்டும், மனவேதனையாக இருக்கட்டும், அவர் தாங்கிக்கிற அளவுக்கு பாபா அத்தனை அன்புள்ளம் கொண்டவராக தன் பக்தர்களிடம் இருக்கிறார். அந்த இடத்துல மனம் தளர்ந்திருந்த அந்த மனைவிக்கும் சரி, கணவனுக்கும் சரி, இது பெரிய ஒரு விஷயம். ஏன்னா பாபா இருக்காருன்ற அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்கு. நாள் பட நாள் பட அது என்னன்னு பாபாவே காமிச்சு கொடுத்த பாபாவே அவங்கள சரி பண்ணி அவங்க வாழ்க்கையில இழந்த சந்தோஷத்தை மீட்டு கொடுக்கிறார். இன்னைக்கு அவங்க ஆரோக்கியமா இருக்காங்க. அந்த கணவர் ஆரோக்கியமா இருக்காங்க. அந்த குடும்பம் பாபாவுடைய அனுகிரகத்தால சந்தோஷமா இருக்கு. பாபா தான் வாழ்ந்த காலத்திலேயே இது போன்ற அற்புதங்கள், எண்ணிலடங்காத அற்புதங்களை தன் பக்தர்களின் வாழ்வில் நிகழ்த்தி இருக்கிறார். அவர்களுடைய வலியை தான் ஏற்றுக்கொண்டு தான் சுமந்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார். ஒரு உலைக்களத்துல ஒரு அம்மா உட்கார்ந்துட்டு இருக்காங்களாம். பாபா வாழ்ந்த காலத்துல நிகழ்ந்தது இது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கதை. உலைக்களத்துல தன் கை குழந்தையோட அவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ உங்க கணவன் வந்து கூப்பிடுறாரு. அவங்க கணவன் குரல் கேட்டதுமே அவங்க என்ன பண்றாங்க, தன் மடியில இருக்க குழந்தைய மறந்து வேக வேகமா எழுந்துக்கிறாங்க. அந்த குழந்தையும் அந்த உலைக்களத்துல நெருப்புல விழப்போகுது. இந்த இடத்துல மசூதியில எங்கேயோ மைல் தூரத்துல இருக்கக்கூடிய பாபா தன் இரு கரங்களையும் அவர் எரிய விட்டு கொண்டிருக்க அந்த புனித நெருப்புல கொண்டு போய் விடுறாரு. அந்த துணிக்குள்ள தன் இரு கரங்களையும் விட்டுடுறாரு. அங்க இருக்கிற பக்தர்கள்லாம் பதறி போய் அவரை பிடிச்சி இழுக்கிறாங்க, வரவே மாட்டேங்கிறார். தன் இரு கரங்களால அந்த குழந்தைய இங்கிருந்தே அந்த நெருப்புக்குள்ள கையை விட்டு தாங்கி பிடிக்கிறார். அந்த குழந்தை நெருப்புல விழாத அளவுக்கு அப்படியே தாங்கி பிடிக்கிறார். அப்போ கேக்குறாங்க, பாபா என்ன காரியம் செய்ய போனீங்க, உங்க கைகள் பாருங்க எப்படி வெந்து போச்சு. அப்ப பாபா சொல்றார், என் கரங்கள் வெந்ததை பத்தி நான் கவலையப்படல, ஒரு குழந்தையை நான் காப்பாற்றியதற்காக நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி ஏன் தன் கரங்களை நீட்டினார் என்ற காரணத்தையும் அவங்க கிட்ட சொல்றார். அப்போ நம்மளுடைய வலிகளை தாங்கிக் கொள்ள அவர் என்றென்றைக்கும் தயாராக இருக்கிறார்ன்றது இதுவே ஒரு பெரிய உதாரணம். ஏற்கனவே நான் சொன்ன இப்ப சொன்ன அந்த உண்மை சம்பவத்தை இதோடு நீங்க சேர்த்து பாருங்க. எல்லாம் அவருடைய குணாதிசயங்கள் தான். இதுல அவர் மாறுபட்டே இல்லை. அன்றைக்கு இருந்தது போலவே இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு நிகழ்த்தியது போலவே அற்புதங்களை இன்றும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். பாபா எல்லையில்லாத ஆற்றல் உடையவர், கருணை உடையவர். பிறர் வழிகளை, தன்னை நம்பும் பக்தர்களின் வழிகளை தன் வழிகளாக ஏற்றுக்கொள்கிறார். நம்மளுடைய கர்மாவிலிருந்து நம்மளால முழுமையா விடுபடவே முடியாது. ஆனா நம்மளுடைய கர்மாக்களை குறைக்கும் தன்மை சாய்க்கு உண்டு. அதே போல இன்றைய தலைப்பு பிரகாரம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல பாபா துன்ப காலங்களில் தன் பக்தர்களை தேற்றுதல் படுத்துகிறார். அதற்காக அவர் தன் இருப்பை சூட்சுமமான முறையில் இது போன்று வெளிப்படுத்துகிறார் என்பதை பாபாவை பற்றி தொடர்ந்து பேசுவோம். ஜெய் ஜெய் சாய்ராம்.